Welcome friends. அன்னைக்கு சரியா மே 17, 2020 சுசித்ரா அப்படிங்கிற 42 வயதான பெண்மணி அவங்க வேலை பார்க்குற இடத்துல 3 நாள் விடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதன்படி அவங்க வேலை பார்க்குற அலுவலகத்திலையும் அவங்களுக்கு அதே மாதிரி விடுப்பு கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி அவங்க அலுவலகத்திலிருந்து லீவு கொடுத்ததுக்கப்புறம் விடுப்புல போன சுசித்ரா அதுக்கப்புறம் காணாம போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்படி சுசித்ரா எங்கே தான் போனாங்க, அவங்களுக்கு கடைசியாக என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கேஸில் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களால் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் இருக்க கொட்டியம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க சிவதாஸ் விஜயலட்சுமி. சிவதாஸ் விஜயலட்சுமி தம்பதிக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க தான் 42 வயதான சுசித்ரா. இதில் சுசித்ராவோட அம்மாவான விஜயலட்சுமி ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிட்டையர் ஆகி இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. சுசித்ரா அவங்க வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க ஒரு அகாடமியில் பியூட்டிஷியன் ட்ரெயினராக இருக்காங்க. அதாவது அழகு கலை நிபுணராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சுசித்ரா சரியா மே 17ஆம் தேதி அவங்க கம்பெனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த அகாடமிக்கு கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு ஒரு 3 நாள் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதன்படி அந்த அகாடமியில் இருக்க மேனேஜர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாராளமாக எடுத்துக்கோங்க, லீவு தானே, 3 நாள் தாராளமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. இதன்படி சுசித்ராவும் சரியா மே 17, 2020 அந்த விடுப்பு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுசித்ராவோட அம்மாவான விஜயலட்சுமி சரியா மே 20, 2020 சுசித்ரா வேலை பார்க்குற அந்த அகாடமிக்கு கால் பண்றாங்க. இந்த மாதிரி என் பொண்ணுக்கு நான் ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஆனால் அவள் ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறா, பக்கத்துல இருந்தால் தயவு செஞ்சு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட மேனேஜர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அவங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் 3 நாளைக்கு முன்னாடியே லீவ் போட்டுட்டு அங்கே வந்தாங்க, இன்னும் உங்கள் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. இதை கேட்டோன்னே சுசித்ராவோட அம்மாவுக்குமே ஆச்சரியமா இருந்திருக்கு. ஏன்னா இது வரைக்குமே அவங்க அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால சுசித்ரா எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துட்டையுமே விசாரிச்சு பார்க்குறாங்க. அங்கே ஒருவேளை சுசித்ரா போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விசாரிச்சு பார்க்குறாங்க. ஆனால் எங்கே தேடியுமே சுசித்ரா எங்கேயுமே போகலை, வீட்டுக்கும் வரல அப்படிங்கிறது தெரிய வந்தோடனே உடனடியாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸில் போய் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் இந்த கேஸை எடுத்துக்கிட்டு தீவிரமாக விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸும் முதற்கட்டமாக சுசித்ரா வேலை பார்க்குற அந்த அகாடமியில் போய் விசாரணை பண்ணி பார்க்குறாங்க. அங்கே மட்டும் இல்லாமல் சுசித்ராவோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்திட்டையுமே விசாரணை பண்ணுறாங்க. இருந்தாலும் போலீஸ்க்கு ஒரு சின்ன குழு கூட கிடைக்கல. இதனால போலீஸ் வேற வழியே இல்லாமல் சுசித்ராவோட ஃபோனை ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி போலீஸ் சுசித்ராவோட செல்ஃபோன் சிக்னலை ட்ராக் பண்ணி பார்க்கும்போது சரியா மே 18ஆம் தேதி, அதாவது இவங்க விடுப்பு எடுத்ததுக்கு அடுத்த நாள் பாலக்காடு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சுசித்ராவோட வீடு கொல்லம்ல இருக்கு. எதுக்காக இவங்க பாலக்காடு போனாங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஒரு கன்ஃபியூஸாக இருந்திருக்கு.
இதனால போலீஸ் அவங்க செல்போன் சிக்னல் கடைசியா எங்க சுவிட்ச் ஆஃப் ஆச்சோ அந்த இடத்துக்கு போறாங்க. அது பாலக்காட்டுல இருக்க ஒரு ஒதுக்குப்புறமான வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு செல்போன் சிக்னல்ல இருந்து தான் கடைசியா சிக்னல் கிடைச்சிருக்கு. கடைசியா அந்த போனோட சிக்னல் இங்க தான் ரிசீவ் ஆயிருக்கு. உடனடியா போலீஸ் பாலக்காடு போறாங்க. அங்க ஒதுக்குப்புறமா இருக்க அந்த வீட்டை தட்டி பாக்குறாங்க. ஆனா வீடு பூட்டி இருக்கு. உடனே போலீஸ் பக்கத்துல இருக்க வீட்டு உரிமையாளர்கிட்ட விசாரணை பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரீசெண்டா ஒருத்தர் இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா ஊருக்கு போறதா சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சொல்லவே போலீஸ் உடனடியா அவரோட பேர் என்ன, அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதி வாங்கிக்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, சுசித்ரா கடைசியா யாருக்கு கால் பண்ணியிருக்காங்க, அதுவும் அதிகமா யாருக்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டை எடுக்கிறாங்க. அப்பதான் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்திருந்துச்சு. அதாவது அந்த ஒதுக்குப்புறமான வீட்டில் இருந்த நபரும் சுசித்ரா கடைசியா பேசின நபரும் ஒரே ஆள் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. அவருடைய பெயர் தான் பிரசாந்த் நம்பியார். அவருக்கு 32 வயதாகுது. அதாவது காணாம போன சுசித்ராவோட இவருக்கு 10 வயசு கம்மியா இருக்கு. இவருக்கும் காணாம போன சுசித்ராவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. இதுக்கப்புறம் போலீஸ் பிரசாந்த் நம்பியாரை பிடிச்சா மட்டும்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவரை உடனடியாக தேடி மடக்கி பிடிக்கிறாங்க போலீஸ். அவரை பிடிச்சு விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது சுசித்ரா எனக்கு தெரியும், எனக்கு தூரத்து சொந்தம்தான், ஆனா இப்போ அவங்க மிஸ்ஸிங் ஆனதுக்கும் எனக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல சொல்லியிருக்காரு. இருந்தாலும் போலீஸ்க்கு சுசித்ரா காணாம போனதுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்றாங்க. கிடுக்குப்பிடி விசாரணை போட்டு விசாரணை பண்ணும்போது தான் பிரசாந்த் அப்படிங்கிற நபர் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. அவரு போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அவர் போலீஸ்கிட்ட சொன்ன மொதல் வார்த்தையே, ஆமாங்க சார், நான் தான் சுசித்ராவை கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவரு ஒத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் எதுக்காக கொலை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட ஒன் பை ஒன்னா சொல்லியிருக்காங்க. பிரசாந்த் நம்பியாருக்கு 32 வயதாகுது. இவருக்கு மேரேஜ் ஆயிருச்சு. இவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கு. அந்த ஆண் குழந்தை பிறந்து 7 மாசம் தான் ஆகுது. இவரு கோழிக்கோடுல இருக்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல மியூசிக் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் மட்டும் இல்ல, இன்னும் கோழிக்கோடுல இருக்க 3 ஸ்கூல்ல அவரு மியூசிக் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவரோட நேட்டிவ் வந்து கோழிக்கோடுல இருக்க வடகரை அப்படிங்கிற பகுதி. அதுக்கப்புறம் இவருக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவரோட மனைவியோட ஊரான பாலக்காட்டுக்கு போயிடுறாங்க. பாலக்காட்டுல இருக்க ஒரு வீட்டில தான் தன்னோட மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இவங்க ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டு விழா நடந்திருக்கு. அந்த விழாவில் அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே கலந்துக்கிறாங்க. பிரசாந்தோட சொந்தக்காரங்க மட்டும் இல்லாம அவருடைய மனைவியோட சொந்தக்காரங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதுல பிரசாந்தோட மனைவியோட தூரத்து சொந்தம் தான் காணாம போன 42 வயதான சுசித்ரா. இவங்க பிரசாந்தோட மனைவியோட தூரத்து சொந்தம். அப்படி பிரசாந்த் அவரோட பையனுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தும் போது இவங்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. இதன் பேர்ல சுசித்ரா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி சுசித்ரா அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக பிரசாந்தோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. பிரசாந்தை பார்த்தோன்னே சுசித்ராவுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருது.
பிரசாந்தை பார்த்தோன்னே காதல் வலையில விழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 2 பேரும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நட்பா பழகுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட நட்பு கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. மியூசிக் டீச்சரான பிரசாந்த் அவங்களோட மனைவிக்கு தெரியாம ரகசியமா சுசித்ரா கூட ரகசிய உறவுல இருந்திருக்காங்க. இது அவருடைய மனைவிக்கு தெரியாம 2 வருஷமா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டு அது நாள் போக்குல கள்ளக்காதலா மாறி 2 வருஷமா இவங்க 2 பேரும் தனிமையில ஒண்ணா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் 2 பேரும் ஒண்ணா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுசித்ராக்கு ஏற்கனவே 2 திருமணம் ஆயிருக்கு. 2 திருமணம் ஆகி 2மே டிவோர்ஸ்ல முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் பிரசாந்த் கூட இப்ப பழகிட்டு இருக்காங்க. அப்படி பிரசாந்த் கூட இல்லீகல் அஃபேர்ல இருக்கும்போது பிரசாந்த்னால தான் நம்ம வாழ்க்கை முடிய போகுது அப்படிங்கிறது அப்ப அவங்களுக்கு தெரியல. இப்படி இவங்க 2 பேரும் நெருங்கி பழகிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல சுசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க இருந்து தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. எத்தனையோ தடவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்களை கல்யாணம் பண்றதுக்கு பிரசாந்த் ரெடியா இல்ல. எப்ப கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கேட்டாலும் அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சுசித்ரா கிட்ட இருந்து நிறைய பணமும் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. சுசித்ராவோட அக்கௌண்ட்ல இருந்து பிரசாந்தோட அக்கௌண்ட்டுக்கு 3 லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. சுசித்ரா கூட பணத்தையும் நிறைய வாங்கியிருக்காரு. அவங்க கூட ரகசிய உறவுலையும் இருக்காங்க. ஆனா இப்ப சுசித்ரா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கும்போது மட்டும் அதுக்கு மட்டும் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதனால சுசித்ராக்கு இவர் மேல ஒரு கோவம் ஏற்படுது. கோவம் வந்தோன்னா பயங்கரமா திட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்குவியா மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டோன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு திடீர்னு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க சுசித்ரா. பிரசாந்த் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னே பிரசாந்த் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அவர் உடனடியாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கர்ப்பத்தை கலைச்சிரு, இதை அபாசன் பண்ணிருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சுசித்ரா அந்த கருவை கலைக்கிறதுக்கு ரெடியா இல்லை. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழலாம், உன்னோட மனைவியை டிவோர்ஸ் பண்ணிருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா பிரசாந்துக்கு அவங்களோட மனைவி குழந்தைகளை விட்டுட்டு சுசித்ராவோட சேர்ந்து வாழ்றதுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. அதனால தான் அவங்க இவ்வளோ டைம் கேட்கும்போதும் அவர் ஏதோ ஒரு சாகு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இறுதியாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சுசித்ரா ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. அதுக்கப்புறம் சுசித்ரா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பிரசாந்த் சுசித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. இதனால கடுப்பான சுசித்ரா ஒரு கட்டத்தில் தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை கல்யாணம் பண்ணாமல் இவர் சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்ததுனால சுசித்ரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்கிட்ட வாங்கின 3 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடு, அப்படி இல்லைன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால பிரசாந்த் சுசித்ராவை இதுக்கு மேலே உயிரோட விட்டோம்னா நம்மளால நிம்மதியாக வாழ முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி உறவு வச்சுட்டு இருக்கிறது தன்னோட மனைவிக்கும் தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் சொசைட்டியில் நம்மளால தலை காட்ட முடியாது. அதனால சுசித்ராவை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதன்படி தான் மே 14ஆம் தேதி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மே 17ஆம் தேதி 2020வது வருடம் கூப்பிட்டுருக்காங்க. இதை நம்பி சுசித்ராவும் அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து கிளம்பி பாலக்காடு வந்திருக்காங்க. பாலக்காடு வந்து இறங்குனதுக்கப்புறம் இவர் தான் காரில் போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு இவங்க தங்கியிருக்க வீடு இல்லாமல் வேற ஒரு இடத்துல ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அதுவும் சுசித்ராவை இந்த இடத்துல வச்சு கொலை பண்ணுறதுக்காக தான் அந்த வீட்டையே வாடகைக்கு எடுத்திருக்காரு. அந்த வீடு பாலக்காட்டில் இருக்க ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல இருக்குது. இந்த வீட்டை சுற்றி அதிகமாக வீடு இல்லை. அந்த வீட்டுக்கு அந்த பக்கம் எல்லாமே காடு தான். அந்த மாதிரி ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்திருக்காரு. அந்த வீட்டுக்கு தான் அன்னைக்கு மே 17ஆம் தேதி அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பிரசாந்த் அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேசி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சு மே 18ஆம் தேதி திரும்பவும் இன்னைக்கு நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுசித்ரா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் இருக்க ஒரு ஒயர் எடுத்து அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாரு பிரசாந்த். கொலை பண்ணிட்டு இந்த உடலை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு பின்னாடி வெறும் காடு தான் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்கு பின்புறம் அந்த உடலை எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க ஒரு குழியை தோண்டி அந்த உடலை புதைச்சிருக்காரு. ஆனா அவர் தோண்டின குழி ரொம்பவே சின்னதா இருந்திருக்கு. சுசித்ராவோட உடல் அதுல போகல அப்படிங்கிறதுனால அவங்களோட முழங்கால் ரெண்டையுமே வெட்டியிருக்காரு. வெட்டி அதுக்கப்புறம் அவங்களோட உடலை தீயிட்டு எரிச்சிருக்காரு. பெட்ரோலை ஊற்றி எரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உடல் சரியா எரியல அப்படிங்கிறதுனால திரும்பவும் அந்த உடலை புதைச்சிடுறாங்க. புதைச்சிட்டு அந்த இடத்துல அடையாளத்துக்காக 2-3 பாறை துண்டுகளை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய கற்களையும் அந்த இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. ஒருவேளை மிருகங்கள் வந்து அந்த இடத்த தோண்டிருமோ, உடற் துண்டுகள் வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மணல் மேலே நிறைய கற்களை அடுக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க கால்களை வெட்ட பயன்படுத்த கத்தியை பக்கத்தில் இருக்க ஒரு கால்வாயில போய் வீசிட்டாரு. அதுக்கப்புறம் குழி தோண்ட பயன்படுத்தின அந்த மண்வெட்டியை பக்கத்தில் இருக்க ஒரு புதர்ல மறைச்சு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சுசித்ராவோட ஃபோன் எடுத்துட்டு போய் பாலக்காட்டுல இருந்து திருச்சூர் போற நெடுஞ்சாலையில அவங்களோட சிம் கார்டை உடைச்சிருக்காரு. அந்த இடத்துல சிம் கார்டை உடச்சு போட்டுட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சுசித்ராவோட ட்ரெஸ்ஸு, பை, கண்ணாடி, அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே பக்கத்துல தீயிட்டு எரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி வீட்டை பூட்டிட்டு அவங்களோட மனைவி கூட போய் வாழ ஆரம்பிச்சிருக்காரு. இது எல்லாமே போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் போலீஸ் அவருக்கு எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸுமே கலெக்ட் பண்றாங்க. இறுதியா கோர்ட்ல இவர் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படுது. இந்த குற்றம் நடந்து சரியா 3 வருஷம் கழிச்சு மே 16, 2023 இவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கு. இல்லீகல் அஃபேர் அப்படிங்கிறது எப்பவுமே ஆபத்துல தான் முடியும் அப்படிங்கிறது சுசித்ராவோட கேஸ் மூலியமா மீண்டும் ஒரு முறை நமக்கு தெரிய வந்திருக்கு. பிரசாந்துக்கு கிடைச்ச தீர்ப்பை பத்தியும் இந்த கேஸை பத்தியும் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.